இப்போ இந்த சிக்கன் வறுவல் செய்யறதுக்குங்க நான் இங்கே ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேங்க. கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி எதுவும் விட வேண்டாங்க. சின்ன வெங்காயத்தை மட்டும் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு ஆறு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேங்க. தக்காளியை ரெண்டா மூணாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு தனியாக அரைச்சி தக்காளி விழுது எடுத்துக்குங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே நான் வதக்கெல்லாம் இல்லைங்க, பச்சையாக அப்படியே தான் நான் அரைச்சிருக்கிறேன். வெங்காயம் தனியாகவும் தக்காளி தனியாகவும் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இங்கே ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக அடி கனமான கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் மூணுலுமே நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த வறுவலை தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். தாளிக்கிறதுக்காக சில பொருள் எடுத்து வச்சிருக்கிறேன். சிக்கனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கடுகு, சீரகம், சோம்பு மூணுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ போட்டிருக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நான் இங்கே நறுக்கி சேர்த்திருக்கிறேன். இப்போ இதெல்லாம் அந்த எண்ணெயில பொரியட்டுங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் விழுதை ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் விழுது ஆட் பண்ணினதுக்கப்புறம் கைவிடாமல் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வதக்கி விடுங்க. வெங்காயம் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுங்க, கலர் சேஞ்ச் ஆகி வரும். நம்ம வெங்காயத்தை வதக்கி அரைக்கலைங்க, நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோம். அரைச்ச வெங்காயம் விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விடணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. நல்லா கைவிடாமல் பொறுமையாக வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போன போக வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம இங்கே அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி விழுதை ஆட் பண்ணி வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதக்கி விடுங்க. இதையும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சுங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் விழுது, தக்காளி விழுது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வந்திருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொடி ஆட் பண்ணலாங்க. நான் வந்து இங்கே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணுறேங்க. மட்டனுக்குன்னு வீட்டில் தனியாக அரைச்சி வச்சிருக்கிற பொடிங்க. மல்லித்தூள் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேங்க. இது வந்து ஹோம்மேடாக வீட்லேயே அரைச்சதுங்க. அடுத்ததாக நான் இங்கே ஆட் பண்ணுறது வீட்லேயே அரைச்ச நான்வெஜ்ஜுக்குன்னு அரைச்ச கறி மசாலா தூளுங்க. அதாவது மட்டன் சிக்கன் ரெண்டுக்கும் முட்டை எந்த கிரேவி வேணாலும் செய்யலாங்க. அசைவ குழம்புக்குன்னு அரைச்ச பொடிங்க. அது மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ மசாலா தூள் ஆட் பண்ணினதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவுடைய ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அந்த தக்காளியெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரில் இருந்த தண்ணி தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு, தக்காளி விழுது, நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாங்க, இது எல்லாமே ரா ஸ்மெல் போடுறதுக்கு இந்த தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த கிரேவி, அதாவது இந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காம வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம இங்கே கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கிங்க. சிக்கனை ஆட் பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. இந்த மசாலா கூட ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து நல்லா அந்த மசாலா கூட சிக்கன் வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி இதை நல்லா பொறுமையாக பெரட்டி விடுங்க. தண்ணி எதுவுமே விட வேண்டாங்க, அதுவே உங்களுக்கு தண்ணி விட்டு வரும். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதில் வேக விடுங்க. இந்த மசாலா கூட நல்லா வேக விடுங்க. மூடி வச்சு நல்லா வேகறதுக்கு விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க. நல்லா சிக்கனை வந்து வதக்கி விடுங்க. நான் தண்ணியே கொஞ்சம் கூட விடலைங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சிக்கன்லேருந்தும் தண்ணி விடுங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற வெங்காயம் தக்காளி விழுதுலேருந்தும் உங்களுக்கு தண்ணி வருங்க. அதனால் உங்களுக்கு சிக்கன் வேகறதுக்கு அதுவே சரியாக இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி எதுவுமே விட வேண்டாங்க. நல்லா பொறுமையாக வதக்கி மட்டும் விடுங்க. இப்போ திரும்ப பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. டோட்டலாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வேக வச்சா சரியாக இருக்குங்க. நான் தண்ணி எதுவுமே விடலைங்க. ஸ்டார்டிங்லேருந்தே அதனோட அந்த கிரேவியில் வர தண்ணியும் இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியுமே இந்த சிக்கன் வேகறதுக்கு சரியாக இருக்குங்க. அடுப்பை மட்டும் ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்க. அடுத்தது ஃபுல்லாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகிற வரைக்கும், அதாவது டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சிக்கன் வேகறக்கும் இந்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரக்கும் சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா சிக்கன் வெந்து மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிங்க.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை க்ளோஸ் பண்ணி வைங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் வறுவல் ரெடிங்க. நம்மளுடைய சிக்கன் வறுவல் ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.